அனைவருக்கும் வணக்கம். 108 நாட்கள் 108 கருத்துக்கள் என்ற தலைப்பில் இந்த நிகழ்ச்சி நாம தொடங்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்க போற தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, 7 E's அப்படின்னா 7 E. E அப்படின்றது ஒரு இங்கிலீஷ் எழுத்து. அந்த 7 E நம்ம வாழ்க்கையில எவ்வளோ முக்கியம் நம்ம ஆன்மீக வளர்ச்சிக்கு என்றது ஒன்னொன்னா பார்க்கலாம். சோ நம்ம வந்து வாழ்க்கையில எதுவுமே வந்து கண்மூடித்தனமா ஃபாலோ பண்ணக்கூடாது. எதுவுமே நம்ம விஞ்ஞான பூர்வகமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஏன் எதுக்கு என்ற கேள்வி கேட்டுக்கிட்டு நமக்கு அது சரின்னு பட்டினா மட்டும்தான் நாம ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நமக்கு தெரியும், நிறைய பேர் சொல்லுவாங்க இதை செய் அதை செய் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனா நாம எல்லாமே ஃபாலோ பண்ணிட மாட்டோம். நமக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும்தான் நாம ஃபாலோ பண்ணிட்டே வருவோம். அந்த வகையில அத என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸ்பெரிமெண்ட். முதல் இ என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எக்ஸ்பெரிமெண்ட். எக்ஸ்பெரிமெண்ட்னா என்ன? ஆராய்ச்சி. சோ ஒவ்வொரு விஷயமும் ஆராய்ச்சி பண்ணணும். ஏன் பண்ணணும், எதுக்கு பண்ணணும்னு ஆராய்ச்சி பண்ணணும். கோவிலுக்கு போகணும், கடவுளை கும்பிடணும், இதை செய்யணும், அதை செய்யணும், இந்த விரதம் செய்யணும், இந்த பூஜை செய்யணும் அப்படின்னு நிறைய சொல்லியிருக்காங்க. அதுக்கு எல்லாமே கூட ஒரு அர்த்தம் இருக்கும். அதே போல தியானமும் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். சோ அது செய்யணுமா இல்லையா அப்படின்னு நாம எப்படி முடிவு பண்ண முடியும்? எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும். சோ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணா மட்டும்தான் நமக்கு தெரியும் இது சரியானதா இல்லையா, இவங்க சொல்றது கரெக்டா இல்லையா, இவங்க சொன்ன விஷயங்கள் இதெல்லாம் நடக்கிறதா இல்லையா அப்படின்னு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும். சோ மூச்சை கவனிங்க அப்படின்னு சொல்றாங்க. எத்தனையோ விதமான தியான வகைகள் இருக்கு. தியானம் பண்ற இது நிறைய பேரு நிறைய சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒன்னொன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா எது சரியானது நமக்கு ஒரு கன்ஃபியூஷன். ஏன் இதுவே நாம ஃபாலோ பண்ணணும், நமக்கு ஒரு கன்ஃபியூஷன். யார போய் கேட்பீங்க? யார கேட்டாலும் அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான் சொல்லுவாங்களே தவிர நமக்கு சரியானதுன்றது அவங்களால சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அவ்வளவுதான் தெரியும். அப்ப நாம என்ன பண்ணணும்? ஆராய்ச்சி பண்ணணும். சோ எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும். மூச்சை கவனிச்சு நம்ம தியானம் பண்ணணும். அது ஒரு நாள் பண்ணா போதுமா? இல்ல. நம்ம எந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்டா இருந்தாலும் தொடர்ந்து மறுபடியும் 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 நம்ம ஒரு 100 வாட்டி 1000 வாட்டி எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணு அதுக்கப்புறமா தான் ஒரு முடிவுக்கு வரணும், எஸ் இது சரியா இல்லையா அப்படின்னு. சோ அது போல ஒன்னொன்னும் நாம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும். அது நாம வந்து நம்ம வாழ்க்கைக்கு நாமளே பொறுப்பெடுத்து நாம செயல்படுவோம். அப்போதான், ஏன்னா எல்லாமே ஆக்சுவலா நீங்க தான் முடிவு எடுத்திருப்பீங்க. யார் என்ன சொன்னாலும் முடிவு நீங்க தான் எடுத்திருப்பீங்க. இருந்தாலும் நாம அதை ஏத்துக்க மாட்டோம். மத்தவங்க மேல போட்டுடுவோம். உங்களால நான் நீ சொன்னதுனாலதான் நான் இதை ஃபாலோ பண்ணேன்ற மாதிரி சொல்லுவோம். ஆனா ஃபாலோ பண்ணணுமா இல்லையான்றத நீதான் முடிவெடுத்து. சோ நாம இது சரியா இல்லையா என்று தெரிஞ்சுக்கிறதுக்கு நாம என்ன செய்யணும்? முதல்ல எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும். எல்லாத்துமே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணணும். சோ இவங்க பிரமிட் யூஸ் பண்ணி தியானம் பண்ண சொல்றாங்க, பிரமிட் ஆற்றலை யூஸ் பண்ண சொல்றாங்க. பிரமிட் வச்சு நாம தியானம் பண்ணி பார்க்கலாம், மூச்சை கவனிச்சு தியானம் பண்ணி பார்க்கலாம். சைவ உணவு தான் சாப்பிடணும்னு சொல்றாங்க, அசைவம் வேண்டான்றாங்க. சோ சாப்பிடாம நம்ம 40 நாள் தியானம் பண்ணி பார்க்கலாம், சாப்பிட்டு தியானம் பண்ணி பார்க்கலாம். சோ எப்படி இருக்கு அப்படின்னு ஒன்னொன்னு நீங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சந்தேகம் இருந்தா, இல்ல எனக்கு சந்தேகம் எதுவுமே இல்லை, இவங்க சொன்னது சரி, நான் இதை ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னா ஃபாலோ பண்ணுங்க. ஒருவேளை சந்தேகம் இருந்தா நீங்க எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க. எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டே இருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நமக்கு அனுபவங்கள் கிடைக்கும். என்ன ஏதோ ஒரு அனுபவம் கிடைக்கும். நம்ம கண்ணை மூடிட்டு மூச்சை கவனிச்சுட்டு இருக்கிறோம், 40 நாள் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த 40 நாள் நமக்கு செய்யும் போது உடல் வந்து சுத்தமா நமக்கு ஒத்துழைப்பை கொடுக்காது. அதுக்கப்புறம் எண்ணங்கள் வந்துட்டே இருக்கும். சோ இதெல்லாம் அனுபவங்கள் தான். எங்கேயோ ஒரு இடத்துல வலி வரும். அதுக்கப்புறமா நமக்கு யாராவது கண்ணுக்கு தெரியவாங்க, ஏதோ கலர்ஸ் தெரியும். இந்த மாதிரி நிறைய அனுபவங்கள் வரும். உங்க வாழ்க்கையில எத்தனையோ மாற்றங்கள் வரும். நம்ம நேத்து முந்தா நேத்து பார்த்த மாதிரி எல்லாம் எத்தனையோ மாற்றங்கள் வரும். நம்ம சிந்திக்கிற விதத்துல மாற்றம் வரும், பேசுற பேச்சுல மாற்றம் வரும், நம்ம நம்பிக்கைகள் மாறும், நம்ம கோபம் குறையும். இந்த மாதிரி நமக்கு எத்தனையோ ஹெல்த் நல்லா ஆகும். இந்த மாதிரி எத்தனையோ அனுபவங்கள் வரும். இந்த அனுபவங்களை நாம கவனிக்கணும். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து நானா கற்பனை பண்றேன்னா இது எனக்கு அனுபவமா வரதா சோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனுபவங்களை மேல கூட நம்பிக்கை இருக்காது. நிறைய நமக்கு பயங்களும் வரும். சோ இந்த மாதிரி அனுபவங்கள் எத்தனையோ நமக்கு கிடைக்கும். அந்த அனுபவங்களை நாம ஷேர் பண்ணணும். யார்கிட்டயாவது நமக்கு சந்தேகம் இருந்தா நம்ம அனுபவங்களை மேல மத்த சீனியர் மாஸ்டர்ஸ் கிட்ட கேட்கணும். இல்ல இது இந்த அனுபவங்கள் எல்லாம் எனக்கு கிடைச்சிருக்கு, இந்த மாற்றங்கள் எல்லாம் எனக்கு வந்திருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது வந்து இன்னொருத்தர் யாராவது அது போல ப்ராப்ளம்ல இருந்தா, நான் தியானம் பண்ணிருக்கேன், எனக்கு இந்த மாதிரி அனுபவம் கிடைச்சிருக்கு, நீங்களும் பண்ணி பாருங்க அப்படின்னு நாம நம்மளோட அனுபவங்களை நாம எக்ஸ்பிரஸ் பண்றோம். இது எல்லாமே ஈல தான் தொடங்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வார்த்தைகள் எல்லாமே ஈல தான் தொடங்குது. சோ இது நம்ம ஆன்மீக வாழ்க்கைக்கு நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான படிகள். உங்களுக்குள்ள வந்த மாற்றங்கள் இல்ல உங்களுக்கு கிடைச்ச அந்த அனுபவங்கள், மாஸ்டர்ஸ பார்த்தது, ஞானம் கிடைச்சது, அதெல்லாம் இன்னொரு மெடிடேட்டர்ஸ், இன்னொரு தியானிகள் கூட நாம சொல்லணும். இன்னொரு Meditation பண்றவங்களுக்கு தான் அது புரியும் நாம சொல்ற அனுபவங்கள். யாரோ தியானமே பண்றாதவங்களுக்கு நான் இவங்களை பார்த்தேன் அதை பார்த்தேன்னா பைத்தியம் முடிச்சிடுச்சு அவங்களுக்கு அப்படின்னு நினைச்சுப்பாங்க. அவங்களுக்கு புரிய கூட புரியாது. அவங்க எப்போ கண்ணு மூடி உட்காருவாங்களோ அப்போதான் அவங்களுக்கு புரியும். அதுக்கப்புறமா யாருக்காவது ஏதாவது கஷ்டம் இருந்தா அதுக்கு சம்பந்தப்பட்ட உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்தா என் அனுபவத்துல இந்த மாதிரி நடந்தது நீயும் பண்ண அப்படின்னு அந்த அந்த விஷயம் மட்டும் ஷேர் பண்ணலாம். அந்த மாதிரி எக்ஸ்பிரஸ் பண்ண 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 என்ன ஆகும்னா என்லைட்டன்மெண்ட் கிடைக்கும். என்லைட்டன்மெண்ட்னா என்னன்னா அனுபவ ஞானம். சோ நமக்கு அனுபவத்துல அந்த ஞானம் என்றது புரியும். சோ நம்ம ஒரு புக்கை படிக்கிறோம், நம்ம அந்த புக்குல எழுதியிருக்கோம், ஏதோ ஒரு விஷயம் எழுதியிருக்கோம். ஆனா அது வந்து நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி தான் இருக்குமே தவிர அனுபவத்துல வராது. இப்போ எப்படி வந்து ஒரு ஸ்வீட் வந்து ஸ்வீட்டா இருக்கும் ஸ்வீட்டா இருக்கும் ஸ்வீட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப ருசியா இருக்கும், அப்படியே வாயில போட்டா கரைஞ்சிடும். நீ எவ்வளவுதான் சொல்லு, அடுத்தவன் வந்து அதை சாப்பிட்டு பாக்குற வரைக்கும் அதனோட அனுபவம் அவனுக்கு வராது. அந்த மாதிரி ஒவ்வொரு அனுபவமும் கொடுக்கிற ஞானம், அந்த புரிதல், அதுதான் என்லைட்டன்மெண்ட். அந்த மாதிரி நிறைய புரிதல் நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு நமக்கு ஒவ்வொரு புரிதல் கொடுக்கும். அந்த புரிதலை தான் வந்து என்லைட்டன்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு என்லைட்டன்மெண்ட் வரும்போது நாம என்ன ஆகும், நம்ம ஆன்மீகமா வளர்ச்சி அடைவோம். அதுதான் எவல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கையில நம்ம பாக்குற பார்வையே டிஃப்ரெண்டா இருக்கும். எல்லாத்தையுமே நம்ம வந்து சமமா பார்த்துட்டு இருப்போம். எல்லாரையுமே எல்லாரு கூடயும் ஒரு நட்பு என்றது ஏற்படும். அதுதான் எவல்யூஷன். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம எப்படி இருப்போம், நானும் என்னோட குடும்பம், அத நான் நல்லா இருந்தா போதும்பா அப்படின்னு குடும்பத்தை பத்தி கூட யோசிக்காம நானும் என்ற இதுல இருப்போம். கொஞ்சம் வளர வளர நானும் என் குடும்பம் கூட என்னோட கடமை, நான் அதை காப்பாத்தணும் அப்படின்னு நாம நினைச்சுப்போம். அதுவும் தாண்டி இன்னும் கொஞ்சம் வளர வளர நான் இந்த உடல் இல்ல ஆன்மா அப்படின்னு தெரிஞ்ச பிறகு நான் வந்து இந்த எல்லா உயிரங்களை எல்லாத்தையும் எல்லா ஜீவராசிகளையும் நான் வந்து என்ன போலயே பார்க்கணும் அப்படின்னு தெரியும். சோ அந்த மாதிரி நம்மளோட புரிதல் என்றது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஆன்ம வளர்ச்சி என்றது கொஞ்சம் கொஞ்சமா ஆயிட்டே இருக்கும்போது நமக்குள்ள நம்ம பாக்குற பார்வையில, பேசுற பேச்சுல, சிந்திக்கிறதுல எல்லாத்துலயுமே ஒரு மாற்றம் வரும். அதுதான் வந்து எவல்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆன்ம வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆன்ம வளர்ச்சி அடைய அடைய நம்ம வந்து என்ஜாய்மெண்ட், சோ வாழ்க்கை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். ஒவ்வொரு நொடியும் நம்ம செலிப்ரேட் பண்ணுவோம். எல்லா விஷயங்களும் நம்மளால செலிப்ரேட் பண்ண முடியும். ஒரு கொண்டாட்டமா நமக்கு வாழ்க்கைன்றது ஆயிடும். சோ நமக்கு கஷ்டமே வந்தாலும் பிரச்சனையே வந்தாலும் வலியே இருந்தாலும் அது எதுவுமே நமக்கு ஒரு துக்கத்தை கொடுக்காது, ஒரு அலற ஒரு இது கொடுக்காது. ஸோ எப்போ எல்லாத்தையுமே நம்ம அக்செப்ட் பண்ணி என்ஜாய் பண்ணிட்டு இருப்போம். வாழ்க்கைய வந்து எத்தனை பெரிய சேலஞ்சஸ் வந்தாலும் ஃபேஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு. ஸோ நம்ம வீட்டுல யாரா குழந்தை பிறந்தா நம்ம எவ்வளவு கொண்டாட்டமா நம்ம அதை செலிப்ரேட் பண்ணுவோமோ, அதே போல நம்ம வீட்டுல யாராவது தவறிட்டா கூட நம்ம அதே போல கொண்டாட முடியும். ஸோ அதுதான் வந்து ஓஷோ சொல்லுவாரு, celebrate your life, celebrate every moment அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி நம்ம என்ஜாய் பண்ணலாம் நம்ம லைஃப. நம்ம வந்து ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டாலும் ஹாப்பியா இருப்போம். நமக்கு ஒரு பெரிய வீடு, பங்களா, காசு பணம் இருந்தா என்ஜாய் பண்ணுவோம். எதுவுமே இல்லை, ஒரு கூரை குடிசையில நாம இருக்கணும் அப்படின்னாலும் என்ஜாய் பண்ணுவோம். காட்டுல இருந்தாலும் நம்ம என்ஜாய் பண்ணுவோம். நம்ம சிம்மாசனத்துல இருந்தாலும் நம்ம என்ஜாய் பண்ணுவோம். அது போல. சோ ஒரு கதை சொல்லிருக்கிறான் இங்க இந்த என்ஜாய்மெண்ட் கிட்ட. ஒரு ராஜா இருப்பாரு. நிறைய வந்து அவரு சாதிச்சிட்டாரு. நிறைய ராஜ்யங்களை வந்து அவரு இத பண்ணி தோத்துட்டு அவங்க அந்த ராஜ்யம் எல்லாம் அவருக்கு சேர்த்துக்கிட்டாரு. நான் எல்லாமே இருக்கு அவருக்கு. அவர்கிட்ட நல்ல பொண்டாட்டி, குழந்தைங்க, காசு பணம், மனிதர்கள் வந்து எல்லாருமே மரியாதை கொடுக்குறாங்க, எல்லாமே செல்வாக்கு இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா அவர்கிட்ட ஒன்னே ஒண்ணு இல்லை, சந்தோஷம் இல்லை, ஆனந்தம் இல்லை. சோ அவரு அது வந்து அவருக்கு வருத்தம் இருந்துட்டே இருக்கும். சோ அவரு எங்கேயோ போயிட்டு ராஜ்யத்துக்கு போகும்போது ஒரு மரத்து கீழே வந்து ஒருத்தர் உட்கார்ந்து அவ்வளவு சந்தோஷமா இருப்பாரு. எப்ப பார்த்தாலும் அவர் வரச்சே போறச்சே பார்த்துட்டே இருப்பாரு, எப்ப பார்த்தாலும் சிரிச்சுட்டே இருப்பாரு, அவ்வளவு ஆனந்தமா இருப்பாரு. சோ அவருக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும் அவங்கள. ஒரு வாரம் எங்க ராஜ்யத்துல தங்கணும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. அப்போ அவரு சரின்னு சொல்லிட்டு, சரி ராஜா கூப்பிடுறாரு இல்ல சரின்னு சொல்லிட்டு போவாரு. அங்க போனா அவருக்கு வந்து ராஜா மரியாதையில எல்லாம் வரவேற்கிறாங்க, நல்லா சாப்பாடு கொடுக்குறாங்க. ஆஹா, இத்தனை பேர் எனக்கு சேவை செய்யறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாம் நல்லா என்ஜாய் பண்றாரு. அப்போ ராஜா நினைப்பாரு, இப்போ போ சொன்னா கூட போமாட்டார் அவர் இங்க இருந்து, சோ அப்படின்னு நினைச்சுப்பாரு. சோ அவர் 1 வீக் ஆயிடும், நீங்க இருக்கணும்னு கேட்டீங்க, 1 வீக் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுவாரு. ராஜாக்கு ஆச்சரியமா இருக்கும், இது என்னடா, சரி சுவாமி நீங்க போங்க அப்படின்னு.
அவர் போயிட்டு திருப்பி அவர் அந்த மரத்து கீழே உட்காருவாரு. திருப்பி எல்லாம் என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாரு. ராஜா போய் பார்த்தா அவருக்கு ஆச்சரியமா இருக்கும், என்னடா இது, எங்கிருந்தாலும் சந்தோஷமா இருக்காரு, அங்கிருந்தாலும் சந்தோஷமா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போய் கேட்பாரு, சுவாமி நீங்க எப்படி ஒரே மாதிரி சந்தோஷமா எங்க இருந்தாலும் இருக்க முடியாது அப்படின்னு கேட்கும் போது இப்போ அவர் சொல்லுவாரு, எனக்கு எது மேலையும் பற்று இல்லை, எது மேலயும் பந்தம் இல்லை, எனக்கு என்ன இருந்தாலும் இல்லைனாலும் என்னால சந்தோஷமா இருக்க முடியும், ஏன்னா அது நான் என்னோட தலையில எனக்கு இல்லை. சோ இன்னைக்கு இது இருக்கும், நாளைக்கு இருக்காது. சோ பரவாயில்ல, என்ன இருக்கோ அதை வச்சு நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு சொல்லும் போது அவருக்கு ஞானம் வரும். ஓ, இந்த மாதிரி இருக்கிறதுக்கு நானும் கத்துக்கணும், என்ன செஞ்சா இந்த மாதிரி நானும் ஆக முடியும் அப்படின்னு சொல்லும் போது நீ தியானம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாரு. அப்போ அவருக்கு புரியும், ஓ நான் வந்து தியானம் பண்ணா மட்டும்தான் இந்த நிலைக்கு போக முடியும் நானும் அப்படின்னு சொல்லிட்டு அவரு தியானம் தொடங்குவாரு. அந்த மாதிரி ஒரு தியானம் பண்றவங்களுக்கு எது இருந்தாலும் எது இல்லைனாலும் அவங்கள யாரும் துன்பப்படுத்த முடியாது, டிஸ்டர்ப் பண்ண முடியாது. சோ எல்லா நிலைகளையும் அவங்க வந்து சந்தோஷமா வாழ முடியும். அந்த மாதிரி அந்த நிலைக்கு நாம போகணும்னா நாம தியானம் என்றது தொடர்ந்து செய்யணும். சோ அது என்ஜாய்மெண்ட் என்றது என்ன அப்படின்னா, அந்த சந்தோஷ நிலையில, இந்த பிளிஸ்ஃபுல் ஸ்டேட்ல நம்ம கூட நாம இருந்து நம்ம எப்போ ஆனந்தமா இருப்போமோ அப்போ சுத்தி எல்லாத்து கூடயும் நாம அதே ஆனந்தத்தோட நாம வாழ முடியும். அந்த நிலையில இருக்கும் போதுதான் நம்ம எட்டர்னிட்டி அப்படின்னா தெய்வீக நிலையில இருக்கிறோம் என்றது பொருள். சோ அந்த தெய்வீக நிலைக்கு போகிறதுக்கு நாம நிறைய எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் பண்ணணும், நிறைய சாதனை பண்ணணும். அந்த தெய்வங்கள் எல்லாம் இந்த மாதிரி அவங்க சாதனை பண்ணிதான் அந்த நிலைக்கு நிலை அடைஞ்சிருக்காங்க. சோ விவேகானந்தர் போல பேசணும், விவேகானந்தர் போல நாம் வாழணும் அப்படின்னு நாம நினைப்போம். ஆனா விவேகானந்தர் அந்த நிலைமைக்கு போறதுக்கு அவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் கிட்ட போய் எவ்வளவோ சாதனை பண்ணிருக்காரு. ஒரு ரமண மகர்ஷி அப்படின்னா நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா நம்ம குழந்தை நம்மளை விட்டு போய் தியானம் பண்ணா நமக்கு பயம், ஐயையோ என் குழந்தை என்னை விட்டு போறாங்களேன்னு. நம்ம வீட்டுல ஒரு ரமண மகர்ஷி இருக்கக்கூடாது, நம்ம வீட்டுல ஒரு விவேகானந்தர் இருக்கக்கூடாது. ஆனா விவேகானந்தர்னா நமக்கு பிடிக்கும், ரமண மகர்ஷினா நமக்கு பிடிக்கும். அப்படி நாம இருக்கக்கூடாது. நம்ம எல்லாருமே பிறந்தது அந்த தெய்வீக நிலை அடையறதுக்கு தான். சோ நாம வாழும் போதே அந்த மாதிரி தெய்வீக நிலைக்கு நாம செல்லணும். அப்போ நாம எல்லாரையுமே சமமா பார்க்க முடியும், எல்லாரோட அன்பா இருக்க முடியும். இந்த 7 E நாம தெரிஞ்சுக்கிட்டோம். திருப்பி எல்லாத்தையுமே ஒரு வாட்டி நாம சொல்லலாம். Experiment, experience, expression, And enlightenment, evolution, enjoyment and eternity. இது எல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்டான விஷயங்கள். ஒன்னொன்னு படிப்படியா நமக்கு வந்துட்டே இருக்கும். ஸோ எல்லாமே கனெக்டட் கூட. எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாதான் எக்ஸ்பீரியன்ஸ் வரும். எக்ஸ்பீரியன்ஸ் வந்தாதான் நம்ம ஷேர் பண்ண முடியும். நம்ம ஷேர் பண்ணாதான் நமக்கு புரிதல் என்றது வரும். அந்த புரிதல் வந்தாதான் நம்ம வளர முடியும். நம்ம வளர்ச்சி இருந்தா மட்டும்தான் நம்ம என்ஜாய் பண்ண முடியும். என்ஜாய் பண்ணா தான் எல்லா அந்த தெய்வீக நிலையில நம்மளால வாழ முடியும். ஸோ எல்லாமே இன்டர் கனெக்டட். இதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கிட்டு நாம செயல்படுவோம். So thank you friends.